ஏழாம் வகுப்பு வேதியியல் முதல் பருவத்திலிருந்து பருப்பொருளின் அடிப்படை அலகு அணு. பென்சிலின் முனை கார்பன் தனிமமான கிராஃபைட்டில் செய்யப்பட்டுள்ளது. கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும். பூமிக்கடியில் காணப்படும் முக்கிய அணுக்கள் ஆக்சிஜன், இரும்பு, சிலிக்கான். பெரும்பான்மை உள்ள அணு ஹைட்ரஜன். நமது அண்டத்தில் பெரும்பான்மை உள்ள அணு ஹைட்ரஜன். 74% ஹைட்ரஜன் அணுக்கள் நமது அண்டத்திலும் நம்மை சுற்றியும் உள்ளது. 2 ஆக்சிஜன் அணுக்கள் இணைந்தால் ஆக்சிஜன் வாயு உருவாகிறது, O2. 3 oxygen அணுக்கள் இணைந்தால் ஓசோன் வாயு உருவாகிறது, O3. ஒரே தனிமத்தின் 2 அணுக்கள் இணையும் பொழுது வாயுவாக உருவாகிறது. வயிற்றுப்போக்கிற்கு சிகிச்சை அளிக்க பயன்படும் தனிமம் பிஸ்மத். பருப்பொருளின் எளிய வடிவம் தனிமம். அலைபேசி தயாரிக்க பயன்படும் தனிமம் கேலியம். கணினி சிப்புகள் தயாரிக்க பயன்படும் தனிமம் சிலிக்கன். விவசாய உரமாக பயன்படுவது சல்ஃபர். வெடிபொருள் தயாரிக்க உதவுவது மெக்னீசியம், பாஸ்பரஸ். மொத்தமாக 118 தனிமங்கள் உள்ளன. அதில் 94 தனிமங்கள் இயற்கையாக கிடைக்கக்கூடியவை, 24 தனிமங்கள் ஆய்வகத்தில் செயற்கையாக தயாரிக்கப்படக்கூடியவை. தனிமம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியது ராபர்ட் ஃபாயில். பருப்பொருட்கள் தனிமங்களாகவே உள்ளது என்று கூறியவர் ராபர்ட் ஃபாயில். வெற்றிடத்தின் தன்மையை முதலில் கூறியவர் ராபர்ட் ஃபாயில். ஃபாயில் விதி மூலமாக வெற்றிடத்தின் தன்மையை கூறுகிறார். தனிமங்களை உலோகங்கள், அலோகங்கள், உலோக போலிகள் என பிரிக்கலாம். மென்மையான உலோகம் சோடியம், திரவ உலோகம் பாதரசம், பளபளப்பான அலோகம் வைரம். அலோகங்கள் பொதுவாக திடநிலையிலும் திரவ நிலையிலும் வாயு நிலையிலும் காணப்படும். திரவநிலை அலோகம் புரோமின். கார்பனின் புறவேற்றுமை வடிவம் கிராஃபைட் மின்சாரத்தை கடத்தும் தன்மை கொண்டது. பென்சிலின் கூர்ப்பாக செயல்படுகிறது. உலோக அலோக பண்புகளை மட்டும் வெளிப்படுத்துவது உலோக போலி. Boron, silicon, germanium, arsenic, antimony, tellurium. குறியீடுகளை முறையாக பயன்படுத்திய முதல் வேதியியல் அறிஞர் டால்டன். இவர் குறியீடோடு குறிப்பிட்ட அளவையும் குறித்தார். ஒரு தனிமத்தோட குறியீடை குறிக்கிறாங்கன்னா அந்த தனிமத்தோட அணு எண்ணும் அதில் வரா மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. தனிம பெயரில் 1 அல்லது 2 எழுத்துக்கள் இருக்கலாம், 1 அல்லது 2 எழுத்துக்களை கொண்டு எழுதலாம் என்று கூறியது பெர்சீலியஸ். மனித உடலின் நிறையில் 99% 6 வேதியியல் தனிமங்கள் உள்ளன. அவை oxygen, carbon, hydrogen, nitrogen, calcium, phosphorus.
காற்று 99% ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் கொண்டுள்ளது. சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க முடியாது, ஆனால் வேதியியல் முறையில் பிரிக்கலாம். ஒரு பொருளை, ஒரு தனிமத்தை வெப்பப்படுத்துவதன் மூலமாக நிறை மாறாது, துகளின் எண்ணிக்கை மாறாது, பருப்பொருளின் துகள் விரிவடையும், பருமன் அதிகமாகும். பனிக்கட்டியை 0 டிகிரி செல்சியஸில் வெப்பப்படுத்தும் பொழுது நீராகவும், 100 டிகிரி செல்சியஸ் வரை கொதிக்க வைக்கும் பொழுது ஆவியாகவும் மாறுகிறது. மனித உடலில் 7 பில்லியன் செல்கள் உள்ளன. ஒரு நானோமீட்டர் என்பது 1 × 10⁻⁹ மீட்டர். இந்த ஒரு நானோமீட்டர் அளவு தான் ஒரு அணுவானது இருக்குது. அப்போ அணு எவ்வளோ சின்னது அப்படின்றத இந்த பொருட்களோடு ஒப்பிடுறாங்க. பென்சில் வந்து 1 × 10⁻² மீட்டர். நம்ம கண்ணால் பார்க்கலாம் பென்சில் கூர்முனையை. இரத்த சிவப்பணு 1 × 10⁻⁴ மீட்டர். வைரஸ் 1 × 10⁻⁶ மீட்டர். வைரஸ்க்கு வரும்பொழுதே நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. தூசி 1 × 10⁻⁷ மீட்டர். அதையும் விட சின்னது தான் அணு அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த ஒப்புமை கொடுத்துருக்குறாங்க. டால்டன் வந்து அணு கோள் வடிவத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். தாம்சன் என்ன சொல்கிறாருன்னா, அணு வந்து தர்பூசணி மாதிரி இருக்குது. அதாவது தர்பூசணியில் இருக்கிற விதைகள் எல்லாம் எலக்ட்ரான்களாகவும் சிகப்பான அந்த பழப்பகுதியெல்லாம் புரோட்டான்களாகவும் இருக்குது அப்படின்னு ஒப்பிட்டு 1906இல் சொல்கிறாரு. அணுவில் எதிர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரான் உள்ளதுன்னு கண்டுபிடிச்சதுக்காக 1906வது வருஷம் தாம்சனுக்கு நோபல் பரிசு கொடுக்குறாங்க. நேரெதிர் மின்னூட்டங்கள் சம எண்ணிக்கையில் காணப்படுவதால் அணு எவ்வித மின்சுமையும் கொண்டு இருக்காது. அணுவுக்கு எவ்வித மின்சுமையும் இருக்காது. Proton small p, electron small e, neutron small n. புரோட்டானா plus, எலக்ட்ரானா minus, நியூட்ரான்னா எதுவுமே கிடையாது, ஜீரோ, நியூட்ரலாக இருக்கும். அதோட வெயிட்டேஜ் இதெல்லாம் 1.6726 × 10⁻²৭ proton, same அதே தான் வரும். இங்கே 49 வந்துடும், அது நியூட்ரான். எலக்ட்ரான் மட்டும் 9.1093 × 10⁻³¹. இது டால்டனோட அணு மாதிரி அப்படியே கோள் வடிவத்தில் இருக்குன்னு சொன்னது. இது தாம்சன் வந்து எலக்ட்ரானுக்கு எதிர்மின் சுமை இருக்குது, எலக்ட்ரானும் புரோட்டானும் இருக்குன்னு கண்டுபிடிச்சது. ரூதர்போர்டு வந்து என்ன சொல்கிறாரு, உட்கருவும் இருக்குது, உட்கருவில் நியூட்ரானும் இருக்குது புரோட்டானும் இருக்குது, வெளி வட்டத்தில் தான் எலக்ட்ரான் சுற்றுதுன்னு ரூதர்போர்டுன்றவர் சொல்கிறாரு 1911இல். அதுக்காக அவர் வந்து நோபல் பரிசு வாங்குறாரு. அவர் சொல்கிறது தான் வந்து அணு கொள்கை. அதுக்காக 1911இல் நோபல் பரிசு வாங்குறாரு.
மனித உடலில் ஒரு வருடத்துக்கு 98% செல்கள் இறந்து புது செல்கள் தோன்றுகின்றன. அணுவின் அடிப்படை துகள்கள் எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்கள். ஆனால் ஒரே ஒரு தனிமத்தில் நியூட்ரானே இருக்காது. அப்போ நியூட்ரான் இல்லாதது எது அப்படின்னு கேட்பாங்க. அதான் வந்து ஹைட்ரஜன். ஹைட்ரஜனே வந்து நியூட்ரானின் எண்ணிக்கையை பொறுத்து 3 வகையாகும். புரோட்டியம், டிரிட்டியம், டியூட்ரியம்னு சொல்லுவாங்க. அதில் புரோட்டியம் தான், அதாவது H11. இதில் வந்து நியூட்ரான் கிடையாது. பொதுவாக ஹைட்ரஜன் சொல்லணும். ஹைட்ரஜன் வகைன்னு கேட்டாங்கன்னா புரோட்டியம்னு சொல்லணும். நியூக்ளியான்கள் அப்படின்றது என்னென்னா புரோட்டானும் நியூட்ரானும் சேர்ந்து தான் நியூக்ளியான்கள்னு சொல்கிறாங்க. ஒரு தனிமம் எத்தகைய தனிமம்னு வேறுபடுத்துறது புரோட்டான்கள் தான். அணு எண்ணை குறிக்கிறதும் புரோட்டான்கள் தான். ஒரே ஒரு புரோட்டான் இருந்தால் அது ஹைட்ரஜன், 8 புரோட்டான் இருந்தால் அது ஆக்சிஜன். அப்போ ஆக்சிஜனின் அணு எண் என்ன? 8. அப்போ ஒரு தனிமத்தின் அணு எண்ணை குறிப்பது புரோட்டான்களின் எண்ணிக்கை. அணு எண் அப்படின்னா Z, நிறை எண் அப்படின்னா A. அணு எண்ன்றது புரோட்டான்கள் அல்லது நியூட்ரான்களின் எண்ணிக்கை. ஆனால் இந்த நிறை எண்ன்றது புரோட்டான்கள் ப்ளஸ் நியூட்ரான்கள் ரெண்டத்தையும் கூட்டி சொல்கிறது தான் நிறை எண். இப்போ லித்தியம் இருக்குது. லித்தியத்தோட நிறை எண் என்னன்னு பார்க்க போகிறோம். லித்தியத்தில் எத்தனை புரோட்டான்கள் இருக்குது? 3. நியூட்ரான்கள் எத்தனை இருக்குது? 4. அப்போ 3 4 7. அப்போ லித்தியத்தோட நிறை எண் வந்து 7. அதே மாதிரி சோடியம், சோடியத்தோட அணு எண் 11, நியூட்ரான்கள் 12. அப்போ 23 தான் சோடியத்தோட நிறை எண். அதே மாதிரி இப்போ ஒரு தனிமத்தை நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா கீழே இருக்கிறதெல்லாம் அணு எண், மேலே ரைட் சைடு இருக்கிறதெல்லாம் நிறை எண். H11 அப்படின்னா இது அணு எண், இது நிறை எண். ஆக்சிஜன் அணு எண், நிறை எண். கார்பன் அணு எண், நிறை எண். ஐசோடோப்புகள். ஐசோடோப்புகள்னால் ஒரே அணு எண் இருக்கும், ஆனால் நிறை எண் வேறு வேறு இருக்கும். வெவ்வேறு எண்ணிக்கை நியூட்ரான்கள் இருக்கிறதால நிறை எண் மாறுபடும். அதான் ஐசோடோப்புகள். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா ஹைட்ரஜன். ஹைட்ரஜன் வந்து புரோட்டியம், டியூட்ரியம், டிரிட்டியம்னு 3 இருக்குது. மூணுத்துக்குமே அணு எண் பார்த்தோன்னா 1 தான். ஆனால் நிறை எண் வந்து 1, 2, 3 மாறுபடுது. இது வந்து ஐசோடோப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கீழ்கண்டவற்றுள் எது ஐசோடோப்பு அப்படின்னு கேட்டுட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த 3ல் ஏதாவது ஒன்று கேட்பாங்க, கொடுத்துருப்பாங்க. அப்போ அது ஆன்சராக வந்துடும். அணு எண் 1ஆக இருந்து நிறை எண் வேறையாக இருந்தால் ஐசோடோப். அதுவே வேறு வேறு அணு எண்ணாக இருந்து நிறை எண் ஒன்றா இருந்ததுன்னா அது ஐசோபார். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டுனா கால்சியம், ஆர்கான். ரெண்டுத்துக்குமே வந்து நிறை எண் வந்து 40, ஆனால் அணு எண் பார்த்தோன்னா கால்சியத்துக்கு 20, ஆர்கானுக்கு 18. அப்போ அணு எண் வேறு வேறு வரும், நிறை எண் வந்து சேமாக இருக்கும். அது வந்து ஐசோபார். கீழ்கண்டவற்றில் எது ஐசோபார் அப்படின்னு கேட்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். இது மட்டும்தான் ஐசோபாரானா இல்லை, தனிம வரிசை அட்டவணையில் நிறைய இருக்குது. அதை மாதிரி இணைதிறன் என்பது எத்தனை ஹைட்ரஜன் அணுக்களை பிணைத்து வைத்திருக்க இயலும் என்பது தான் இணைதிறன். ஹைட்ரஜன் அணுக்களின் பிணைப்பை பொறுத்து தான் இணைதிறன் எண்ணிக்கையை நம்ம சொல்ல முடியும். ஒற்றை இணைதிறன் உள்ளது என்னென்னா ஹைட்ரஜன், சோடியம். இரட்டை இணைதிறன் உள்ளது ஆக்சிஜன், பெரிலியம். மும்மை இணைதிறன் உள்ளது நைட்ரஜன், அலுமினியம். ஆக்சிஜனும் இரும்பும் சேர்ந்து ரெண்டு கிடைக்கிது நமக்கு. ஃபெரஸ் ஆக்சைடு கிடைக்கிது, ஃபெரிக் ஆக்சைடு கிடைக்கிது. ஃபெரஸ் ஆக்சைடு பார்த்தோன்னா 2 இணைதிறனில் கிடைக்கிது, ஃபெரிக் ஆக்சைடு பார்த்தோன்னா 3 இணைதிறனில் கிடைக்கிது. தனது வாழ்நாள் முழுவதுமே வளிமண்டல அழுத்தத்தையும் மழை அளவையும் பதிவு செய்யும் பழக்கம் உடையவர் ஜான் டால்டன். ஜான் டால்டன் ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர். மின்னிறக்கம் என்னன்னா, மின்சாரம் காற்றின் வழியே பாயும்போது வாயு மூலக்கூறுகளிலிருந்து எலக்ட்ரான்கள் வெளியேறுவதால் அயனிகள் உருவாகின்றன. இதுவே மின்னிறக்கம் எனப்படும். இது அப்படியே ரிவர்ஸில் கேட்பாங்க. அந்த அயனிகளை மட்டும் எடுத்துட்டு மின்னிறக்கம் எதனால் உருவாகிறதுன்னு கீழே 4 ஆப்ஷன் கொடுத்து அதில் வந்து அயனிகள் இருக்கும். நம்ம இந்த டெஃபினேஷன் மெமரைஸ் பண்ணியிருந்தால் தான் நமக்கு அது ஆன்சர் தெரியும். அப்போது அதை வந்து ஈக்குவேஷனில் சொல்கிறாங்க. ஹெச் வந்து காற்றில் கலக்கும் பொழுது ஹெச்சில் இருக்கிற எலக்ட்ரான் வெளியேறுது. ஸோ இது வந்து ஹைட்ரஜன் அயனி. இப்போ சிலதோட வேதியியல் வாய்ப்பாடுகள் பார்க்கலாம். நீர் H2O, sodium chloride NaCl, glucose C6H12O6, methane CH4, ethanol C2H5OH, ammonia NH3, கந்தக அமிலம் H2SO4, sucrose C12H22O11, benzene C6H6, acetic அமிலம் CH3COOH. அதே மாதிரி நம்ம 7th standard புத்தகத்தில் டேர்ம் 1ல் 20 தனிமங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி எளிமையாக, அதாவது 20 தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணிக்கலாம். அந்த ஆர்டர்லேயே மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு அணு எண்கள் அப்படியே மனசில் பதிஞ்சிரும். Thank you.